அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருதய வலி நீங்க நம்ம என்ன அமல் செய்யணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்க Surah fath. இந்த ஃபத்தஹ் சூரா பார்த்திங்கன்னா 48வது சூறாவாக நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்கு. இந்த ஃபத்தஹ் சூறாவில் உள்ள லக்கத் சதக்கல்லாஹு அப்படின்ட்டு துவங்கக்கூடிய 27வது ஆயத்திலிருந்து அந்த சூறாவோட இறுதி ஆயத்து வரைக்கும், அதாவது இதில் மொத்தம் 29 ஆயத்துக்கள் தான் இருக்குது. அலீமா அப்படின்னு முடியக்கூடிய அந்த 29வது ஆயத்து வரைக்கும் ஓதி தண்ணியில் ஊதி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி 7 நாட்கள் வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோன்னா இன்ஷா Allah இந்த இருதய வலிங்கிறது வந்து Allah வோட கிருபையால் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூறால கூறப்பட்டிருக்க அந்த 29வது ஆயத்தை, இறுதி வசனமாக இருக்கிற அந்த ஆயத்தை பற்றி இமாம் பூனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதனை எழுதி இதில் அடங்கியுள்ள திருப்பெயர்களையும் எழுதி வைத்து கொண்டால் அற்புதம் நிகழ்வதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா Allah இந்த ஆயத்துக்கு வந்து இத்தனை ஒரு கிருபை Allah கொடுத்துருக்கான். இன்ஷா Allah இந்த ஆயத்து மூலியமாக நமக்கு வந்துட்டு இருதய வலி ஷிஃபா ஆகிறதுக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி வைங்க. இன்ஷா Allah அவங்க இதன் மூலியமாக அவங்களுக்கு ஷிஃபா கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.